Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான ரெமிடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் நான் சொல்கிற மெத்தடில் இந்த ரெமிடியை நீங்கள் அப் ட்ரை பண்ணி உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் முடியில் இருக்கிற அனைத்து ப்ராப்ளமுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன், அதாவது நிரந்தர தீர்வை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படிப்பட்ட ஒரு ரெமெடி தான். ஸோ இதை எப்படி பண்ணுறது, இதில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இந்த தேங்காய் எண்ணெயை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து பொடுகை நீக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இதோட நான் ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன், அது என்னென்னு பார்க்கலாம். அடுத்து எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து விட்டமின் சி இருக்குது. இந்த சி இருக்கிறனால நம்ம தலையில் இருக்கிற பொடுகையும் போக்கும், நம்ம முடி உதிர்வதை தடுத்து முடியை நல்லா நீளமாக வளர வைக்கிற தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழம் பழத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை எடுத்திருக்கேன். அப்புறம் நான் எடுத்திருக்க பொருள் என்ன அப்படின்னா க்ளீன் வாட்டர், அதாவது நீ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் உங்கள்கிட்ட என்ன ஷாம்பு இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ரெமெடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம புளிஞ்சு வச்சுருக்கிற இந்த லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சுருக்கிற இந்த தண்ணி. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா நுர வர வரைக்க நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே உங்கள் தலையில் எப்பயும் போல் குளிக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் நார்மலாக ஷாம்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் குளிச்சுட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸு. இப்படி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் முடி காடு போல் அடர்த்தியாக வளர்ந்துருக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பொடுகெல்லாம் போயிடும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் எண்ணெயும் எலுமிச்சம்பழமும் சேர்த்துருக்கிறனால உங்கள் தலையில் இருக்கிற பொடுகை ஃபுல்லாமே நீக்கிரும். உங்கள் முடி நல்லா ஷைனிங்காக ஆகும் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.